ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வர சாட்டர்டே வருதுங்க. அதுக்கு இன்றைக்கே ஒரு ஒரு டிஷ்ஷாக செஞ்சு வச்சிடலாம். இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தை தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாமிக்கு படைக்கிறதுனால நான் பூண்டு சேர்த்துக்கலங்க. இல்லைன்னா அதை போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மா பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இது வறுத்தது, அந்த மாவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச மிக்சரையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய், நல்லா கொதிக்கிற எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாங்க. கை சூடு வச்சிடாதீங்க, கரண்டியில் ஃபஸ்ட்டு கிண்டிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மேல் சுட சுட எண்ணெய் ஊற்றிட்டு வெண்ணெய் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். வெண்ணெய் இல்லைன்னா நெய்யும் போட்டுக்கலாம். என்கிட்ட வெண் வெண்ணெய் இருக்கிறனால நான் வெண்ணெய் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஒரு சைடு ஊறிட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெயை சுட வச்சிடலாம். நான் ஊற வச்ச கடலை பருப்பையும் பெருங்காய தண்ணியும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் இதுமாரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போடுனாங்க. சூடாக நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் இது பிரியாமல் வரும். இதை மாதிரி பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள்.